Experience eleven days of Grand Europe trip with easy E M I of rupees twenty-five thousand only with G T Holidays, South India's number one travel brand.
Renocon A A C Blocks.
It saves thirty percent in steel, cement and labor cost.
ஒவ்வொரு சதுர அடியிலும் சந்தோஷம்.
இந்த மழை வெள்ள நிவாரணம் அது சம்பந்தமா மத்திய அரசிடம் நாங்க ஐந்தாயிரம் கோடி ரூபாய் கேட்டோம். ஆனா வந்து மத்திய அரசு அதை வந்து தர மறுக்குது அப்படின்ட்டு திமுக வந்து விமர்சனம் வைக்கிறாங்க.
இந்த மாதிரியான பேரிடர்கள் வந்து வர்றது நடக்கக்கூடிய விஷயம். முழுக்க முழுக்க எப்பயுமே எந்த வாய்ப்பு கிடைச்சாலுமே மத்திய அரசாங்கத்தை குறை சொல்வதில் மட்டும்தான் இந்த அரசாங்கம் செயல்பட்டுட்டு இருக்கு. நீங்க உங்களுக்கு குறை சொல்லணும், அதை தவிர இதுல என்ன லாஜிக் இருக்கிறதா நீங்க பாக்குறீங்க?
ம்
மழை வரும் தெரியும், புயல் வரப்போகுதுன்னு வானிலை அறிக்கை கொடுத்துட்டாங்க. அப்ப அதுக்கு எப்படி ப்ரிப்பேர்டா இருக்கணும்? எது தாழ்வான பகுதிகள், அங்க இருக்கக்கூடிய மக்களை நம்ம எப்படி சேஃப்கார்ட் பண்ணணும், அவங்களுக்கு சாப்பாடு எப்படி கொடுக்கணும், அவங்கள எப்படி பாதுகாக்கணும், அவங்களுக்கு ஆஹ் மழை நின்று அப்புறமா வரக்கூடிய வியாதிகள் இதுல இருந்து எப்படி பாதுகாக்கணும், இந்த மாதிரி தானே ஒரு அரசாங்கம் வேலை பார்க்கணும். அதையெல்லாம் விட்டுட்டு எதுக்கு எடுத்தாலுமே மத்திய அரசாங்கத்தை குறை சொல்றதை தவிர இவங்களுக்கு வேற என்ன தெரியும்?
இதுல இந்த ஆறாயிரம் ரூபாய் நிவாரணம்னு அறிவித்திருக்காங்க இல்லையா, இந்த ஆறாயிரம் ரூபாய் இந்த வெள்ள நிவாரண நிதி அப்படிங்கிறது போதுமானது அப்படின்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமா போதுமானதா கிடையாது. பட் அந்த இழப்புக்கு ஓரளவுக்காவது ஈடுகட்டணும்னு சொல்லி அரசாங்கம் இந்த மாதிரி ஆறாயிரம் ரூபாய் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அனௌன்ஸ் பண்ணியிருக்க ஆறாயிரம் ரூபாவையும் அவங்கவுங்களுடைய வங்கி அக்கௌண்ட்ல போடாம நேரடியாக தான் கொடுப்பேன் அப்படின்றீங்க. இது முழுக்க முழுக்க மக்களை அலக்களிக்கிறதுக்கான ஒரு விஷயம். இன்னொன்னு கரப்ஷனுக்கு வழிவகுக்கக்கூடிய ஒரு விஷயம்.
Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இந்த சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் தமிழக பாஜகவின் மாநில செயலாளர் ஆனந்தபிரியா அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இந்த மழை வெள்ள நிவாரணம் அது சம்பந்தமா மத்திய அரசிடம் நாங்க ஐந்தாயிரம் கோடி ரூபாய் கேட்டோம். ஆனா வந்து மத்திய அரசு அதை வந்து தர மறுக்குது. குறிப்பா வந்து உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான் அவங்க ஆட்சி இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல வந்து அவங்க கேட்கிற நிதியை தரும் மத்திய அரசு தமிழகம், கேரளா போன்ற மாநிலங்களை வஞ்சிக்கிறது அப்படின்ட்டு திமுக வந்து விமர்சனம் வைக்கிறாங்க. உங்களுடைய பதில் என்ன?
விமர்சித்தாதான் அது திமுக, விமர்சனம் செய்யலைன்னா திமுகவே இல்லைன்னே சொல்லலாம். இப்போ சமீபத்தில் நம்மளுடைய மதிப்பிற்குரிய நிதித்துறை அமைச்சர் அவர்கள் பார்லிமெண்ட்ல பேசும்போது கிளியராக சொல்லியிருப்பாங்க, ஸ்டேட் ஜிஎஸ்டி ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்தந்த மாநிலங்களுக்கு போகுது, சென்ட்ரல் ஜிஎஸ்டி வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் போகுது, ஐஜிஎஸ்டி அதாவது inter state G S T forty percent போகுது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஏன் அது ஃபார்ட்டி பர்சன்ட் போகுதுன்னா, நீங்கள் வந்து ஒரு மேனுஃபேக்சரிங் யூனிட் வச்சுருப்பீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் காரோ, ஒரு கார் கம்பெனியோ, ஒரு டயர் கம்பெனியோ, இல்லை ஃபார்மசிட்டிக்கல் கம்பெனியோ நீங்கள் உங்கள் மாநிலத்தில் வந்து உற்பத்தி பண்ணுவீங்க. பட் இதை வாங்கக்கூடியவர்கள் அப்படின்னு பார்த்தா எல்லா மாநிலங்கள்லையும் இருப்பாங்க.
ம்.
ஸோ அவங்க கட்டக்கூடிய டேக்ஸ், அந்த டேக்ஸ்லேருந்து ஃபார்ட்டி பர்சன்ட் வந்து உங்களுக்கு போகுது. மிச்சம் சிக்ஸ்டி பர்சன்ட் தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீமுக்கு, சென்ட்ரல் கவர்மெண்ட்க்கு போகுது. இப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து மத்திய அரசாங்கம் உங்களை வஞ்சிக்குதுன்னு சொல்கிறதுல எந்த ஒரு லாஜிக்குமே இல்லை ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். இன்னொரு விஷயம், நீங்கள் சொல்கிறீங்க மத்திய அரசாங்கம் இவ்வளோ ஸ்கீம்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க அப்படின்னா எல்லா மாநிலங்களுக்கும் தான் அந்த ஸ்கீம்ஸ் இருக்குது. பிரைம் மினிஸ்டர் ஆவாஸ் யோஜனா, வீடு கட்டும் திட்டமாக இருக்கட்டும், இன்சூரன்ஸ் ஸ்கீமாக இருக்கட்டும், எல்லா திட்டங்களுமே எல்லா மாநிலங்களுக்கும் தான் பிரதமரும் மத்திய அரசாங்கமும் செயல்படுத்திட்டு இருக்கு. எந்த ஒரு மாநிலத்துக்கும் மாற்றாந்தாய் மனப்பான்மையோட பண்ணலைன்றதை நம்ம எல்லாருமே பார்த்துட்டு இருக்கோம். உங்களுக்கு குற்றச்சாட்டு வைக்கணும். நீங்கள் அஞ்சாயிரம் கோடி எப்போ கேட்டீங்க? மழை பெஞ்சிட்டு இருக்கு, அடுத்த நாள் உடனே வந்து அஞ்சாயிரம் கோடி வேணும் அப்படின்னு மத்திய அரசாங்கத்திடம் கேட்குறீங்க. ஒரு முதலமைச்சர் என்ன பண்ணணும்? முதல்ல ஆய்வு பண்ணணும், என்ன பாதிப்புகள் இருக்கு, என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்னு ஒரு ஆய்வு பண்ணிட்டு அதுக்கப்புறம் தானே நீங்கள் மத்திய அரசாங்கத்திடம் கேட்கணும். இதுதானே மரபு. துரித நடவடிக்கைன்னு எதுவுமே எடுக்கல. மழையினால மக்கள் அவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்காங்க. எட்டு ஒம்பது நாட்கள் ஆன பிறகுமே நிறைய இடங்கள்ல தண்ணி தேங்கி இருக்கு. தண்ணியோட ட்ரைனேஜ் சாக்கடையும் சேர்ந்து இருக்கக்கூடியதை பல இடங்கள்ல நம்ம கண்கூடா பார்க்குறோம். நீங்களுமே பல இடங்களுக்கு போனதை நான் பார்த்தேன்.
ம். ம்.
உங்களோட கவரேஜ்ல நம்ம பார்த்தோம். வட சென்னையில மட்டும் இல்லை, தென் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், எல்லா மாவ இந்த நாலு மாவட்டங்கள்லையுமே வந்து ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கு.
ம்.
நாங்களும் கண்கூடா நிறைய இடங்களுக்கு போகிறோம். அங்கே சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, அதிகாரிகள் வராங்க, தூரத்துல இருந்து பார்த்துட்டு வர போயிடுறாங்க, உள்ள வர்றதில்ல, எங்களுக்கு எந்த ஒரு சப்போர்ட்டுமே இல்லை, சாப்பாடு இல்லை, குடிக்க தண்ணி இல்லை, இப்படின்னு நிறைய குற்றச்சாட்டு இருக்கு, இன்னமும் இருக்கு. ஸோ நீங்கள் இதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் உங்களுடைய ஒரே இலக்கு என்னென்ன ரீசனுக்கு என்னென்ன வாய்ப்பு வருதோ அந் அந்த வாய்ப்புகளை தவற விடாம மத்திய அரசாங்கத்தின் மீது குற்றம் சாட்டுவதை மட்டுமே இந்த முதலமைச்சர் பணியா வச்சிருக்காரு. உங்களுக்கு வந்து ஏற்கனவே திருப்புகழ் திருப்புகழ் அவர்களுடைய தலைமையில ஒரு குழு போட்டீங்க. அவங்க ஒரு ரிப்போர்ட் கொடுத்தாங்க, சில சஜஷன்ஸ் கொடுத்தாங்க, ரெக்கமெண்டேஷன்ஸ் கொடுத்தாங்க. அதுல ஒரு பாயிண்ட்யாவது நீங்க வந்து செயல்படுத்திருக்கீங்கன்னா இல்லை. சென்னை மாதிரியான ஒரு மாவட்டத்துல போட்டு கிடைக்கிறது அவ்வளோ கஷ்டமா?
ம்.
மக்கள் என்ன சொல்றாங்க, எங்களுக்கு போட்டு கிடைக்கல. ஸோ ஸோ சில தன்னார்வலர் நிறுவனங்கள் வந்து அவங்களா வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய மீனவ நண்பர்கள் அவங்களுடைய சொந்த போட்ல எடுத்து சில இடங்கள்ல மக்களுக்கு உதவி பண்ணியிருக்காங்க. அரசாங்கம் அதை கோஆர்டினேட் பண்ற வேலையை கூட பண்ணலை. பல இடங்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா எங்கேயுமே கவுன்சிலர்ஸ் போல, நிறைய இடங்கள்ல எம்எல்ஏஸ் போல, அமைச்சர்கள் போன இடத்துல எந்த மாதிரியான ஒரு வரவேற்பு இருந்ததுன்னு நம்ம பார்த்தோம். இதை அரசியல் ஆக்குறதுக்காக நாங்கள் சொல்லலை. இதை ரெண்டாயிரத்தி பதினைந்துல இருந்து சென்னையில மழை மழைனால மக்கள் எவ்வளோ பாதிக்கப்படுறாங்க, சென்னை எவ்வளோ பாதிக்கப்படுது, இய இயல்பு நிலை எவ்வளோ பாதிக்கப்படுதுன்னு நம்ம பார்க்குறோம். ஐடி காரிடர்ன்னு சொல்லக்கூடிய பள்ளிக்கரணை, இசிஆர், ஓஎம்ஆர் இந்த பகுதிகள் எவ்வளோ பாதிக்கப்படுதுன்னு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது எல்லாமே சரி பண்ணாம எப்படி மல்டிநேஷ்னல் கம்பெனிஸ் இங்கே வருவாங்க, எப்போ எப்படி நம்மளுடைய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு வரும்? ஸோ ஒரு தொலைநோக்கு பார்வையோட என்ன பண்ணணும்? இந்த மாதிரியான பேரிடர்கள் வந்து வர்றது நடக்கக்கூடிய விஷயம். இயற்கையை வெல்றதுக்கு யாருக்குமே எந்த பவருமே கிடையாது. பட் அது வந்துச்சுன்னா அதை எப்படி எதிர்கொள்ளணும், அதுக்கான சொல்யூஷன் என்ன, மக்களை எப்படி அதுலேருந்து பாதுகாக்கணும், அவங்களோட கஷ்டத்தை எப்படி குறைக்கணும்னு பார்க்கணுமே தவிர உங்களுடைய நிர்வாக சி திறமையின்மை காரணமாக என்ன ஆகுது அப்படின்னா மக்களுடைய கஷ்டங்கள் ரெட்டிப்பாகுது, அதிகமாயிட்டே போகுது. ஸோ நீங்கள் உங்களோட கான்சன்ட்ரேஷனை மக்களுக்கு எப்படி நல்லது பண்ணணுன்றதை விட்டுட்டு முழுக்க முழுக்க எப்பயுமே எந்த வாய்ப்பு கிடைச்சாலுமே மத்திய அரசாங்கத்தை குறை சொல்வதில் மட்டும்தான் இந்த அரசாங்கம் செயல்பட்டு இருக்கு.
இல்ல, நீங்க குறை சொல்றதுன்னு ஒரு பக்கம் சொல்றீங்க. ஆனா இப்போ வந்து அரசாணை, அந்த ஆறாயிரம் ரூபாய் நிவாரணம் அரசாணை வெளியிடப்பட்டிருக்கிறது. அதுல வந்து மாநில பேர பேரிடர் நிவாரண நிதியிலிருந்து தான் வந்து இந்த ஆறாயிரம் ரூபாய் வழங்கப்படும்னு அறிவித்திருக்கிறது. ஸோ ஒரு பக்கம் மத்திய அரசு வந்து கேட்ட தொகை வந்து தரலன்னு குற்றச்சாட்டு வச்சாலும் கூட மாநில அரசு அவங்களுடைய நிதியிலிருந்து எடுத்து கொடுக்குறாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம பார்க்கணும்ல.
யார் எடுத்து கொடுத்தா? மாநில அரசாங்கமே கொடுக்குதா?
தமிழக அரசு.
மத்திய அரசாங்கம் உடனே வந்து உங்களுக்கு தொள்ளாயிரம் கோடி கொடுத்துருக்காங்க. அடுத்த நாளே வந்து மதிப்பிற்குரிய ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்தாரு, வெள்ளம் பா வெள்ள பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்த்தாரு, உடனே வந்து தொள்ளாயிரம் கோடி அனௌன்ஸ் பண்ணிட்டு போனாங்க. அப்புறம் ஒரு ரெண்டு நாட்கள்ல திரு ராஜீவ் சந்திரசேகர் அவர்கள் வந்தாங்க, அவரும் ஆய்வு பண்ணிட்டு போனாரு. இங்க இருக்கக்கூடிய பாதிப்புகளை போட்டிருக்காங்க. வருங்காலங்கள்ல இந்த பாதிப்பை எப்படி நிவர்த்தி பண்றது, சரி பண்றதுன்றதுக்காக டெக்னாலஜி யூஸ் பண்ணி சரி பண்ணணும் அப்படின்னு மத்திய அரசாங்கம் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கு. ஸோ இதுல நீங்க இதுல மாநில அரசாங்கத்துடைய பங்கு என்ன? நீங்க உங்களுக்கு குறை சொல்லணும், அதை தவிர இதுல என்ன லாஜிக் இருக்கிறதா நீங்க பாக்குறீங்க?
ம், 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 ம்.
இங்க மத்திய அரசாங்கம் பழி வாங்கணும்னா இவ்வளோ துரிதமா அடுத்த நாளே வந்து உங்களுக்கு தொள்ளாயிரம் கோடி அனௌன்ஸ் பண்ணியிருக்கவே மாட்டாங்களே.
ம் ம்.
எங்களுடைய மாநில தலைவர் அவர்கள் பேசுகிறாரு உடனே. ஸோ எல்லாருமே வந்து என்ன பண் எல்லாருமே அதுவும் குறிப்பாக எங்களுடைய பாஜக, தேசிய பாஜகவாக இருக்கட்டும், மாநில பாஜகவாக இருக்கட்டும், நம்மளுடைய மத்திய அரசாங்கமாக இருக்கட்டும், இந்த துயரத்தில் யாருமே அரசியல் பண்ண விரும்பலை.
இல்ல, இதுல மாநில அமைச்சர் உதயநிதி சொல்லும்போது மத்திய அரசு கிட்ட நம்ம கேட்கறது நாம கட்டின வரியை தான் கேட்கிறோம், நம்ம என்ன அவங்க அப்பா வீட்டு காசையா கேட்கிறோம் அப்படின்னு கேட்கிறார்.
அதுக்கு தானேங்க எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தோம். சென்ட்ரல் சென்ட்ரல் ஜிஎஸ்டிலேருந்து fifty percent, state G S T hundred percent, I G S T forty percent. நம்ம கட்டக்கூடிய வரி எல்லாமே நமக்கு தான் வருது. இதை தவிர்த்து இவ்வளோ ஸ்கீம்ஸ் வருது இல்லை, இதில் மேஜராக எல்லா ஸ்கீம்ஸ்லையும் sixty forty ratio, central government sixty percent கொடுக்குறாங்க. இப்போது அந்த ஸ்கீம்ஸ்க்கெல்லாம் வந்து நீங்கள் என்ன கலைஞர் காப்பீட்டு திட்டம் அப்படின்னு தானே பேர் வச்சுருக்கீங்க, கலைஞர் உரிமை தொகை இப்படின்னு தானே வச்சுருக்கீங்க.
ம்
இதெல்லாம் எப்படி திமுகவோட பணத்துல இருந்து கொடுக்குறீங்களா, அவங்களுடைய அறக்கட்டளையிலேருந்து கொடுக்குறீங்களா?
ம்
அதுவும் மக்கள் வரி பணம் தானே. ஸோ ஒரு அமைச்சராக இருக்க வேண்டியவங்களுக்கு நாவடக்கம் வேணும். என்ன பேசணும், எங்கே பேசணும், யாரை பற்றி எப்படி பேசணும், யாருக்கு என்ன மரியாதை கொடுக்கணும்னு தெரியணும். சும்மா கேமராவையும் மைக்கையும் பார்த்த உடனே வாய்க்கு வந்ததெல்லாம் பேசக்கூடாது. ஒரு பஞ்ச் டைலாக் பேசி பேசி அவருக்கு பழக்கமாயிருக்கும், நாலஞ்சு வருஷம் சினிமாவில் நடிச்சு நடிச்சு. அதே மாதிரி அரசியலில் பொதுக்காலத்தில் நீங்கள் பேசக்கூடாது. அதே மாதிரி நாங்களும் பேசலாம் இல்லையா?
ம்
இதில் என்ன லாஜிக் இருக்கு? மக்களுக்கே தெரியும்ல இது அபத்தமான ஒரு விஷயம் அப்படின்னு.
ம் ம்.
எல்லாத்துக்குமே உங்களுக்கு என்ன, மத்திய அரசாங்கத்தை குறை சொல்லணும், பிரதமரை குறை சொல்லணும். இதை தவிர ஆக்கப்பூர்வமா நீங்க என்னங்க பண்றீங்க? அஞ்சு நாள் ஆறு நாள் நாங்க தூங்கல, களத்துல இருக்கோம்னு சொல்றாரு உதயநிதி. நீங்க போன வருஷமும் மழை வந்துச்சா, புயல் மழை வந்தது, அதுக்கு முன்னாடியே வந்ததா?
மழை.
நீங்க ஆட்சிக்கு வந்த உடனே மழை வந்தது, பாதிப்பு வந்தது, யாருமே குறை சொல்லல, எல்லாருமே சப்போர்ட் பண்ணதான் செஞ்சாங்க.
ம்
இப்போவும் எல்லாரும் என்ன சொல்றாங்க, குறை சொல்லலை, மக்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அந்த கஷ்டத்துல இருந்து அவங்கள மீட்டெடுக்கணும், அதுக்கு துரிதமா நடவடிக்கை எடுக்கணும், ப்ரீ பிளான்டா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம்.
மழை வரும் தெரியும், புயல் வரப்போகுதுன்னு நமக்கு வானிலை அறிக்கை கொடுத்துட்டாங்க. அப்போ அதுக்கு எப்படி ப்ரிப்பேர்டாக இருக்கணும், எது தாழ்வான பகுதிகள், அங்கே இருக்கக்கூடிய மக்களை நம்ம எப்படி சேஃப்கார்ட் பண்ணணும், அவங்களுக்கு சாப்பாடு எப்படி கொடுக்கணும், அவங்கள எப்படி பாதுகாக்கணும், அவங்களுக்கு மழை நின்று அப்புறமா வரக்கூடிய வியாதிகள் இதுலேருந்து எப்படி பாதுகாக்கணும், இந்த மாதிரி தானே ஒரு அரசாங்கம் வேலை பார்க்கணும். அதையெல்லாம் விட்டுட்டு எதுக்கு எடுத்தாலுமே மத்திய அரசாங்கத்தை குறை சொல்றதை தவிர இவங்களுக்கு வேற என்ன தெரியும்? நீங்க சொல்ல வேண்டியதானே, நாலாயிரம் கோடி செலவு பண்ணோம் நீங்க, அப்புறம் தொண்ணூறு பர்சன்ட் வேலை முடிஞ்சிச்சு, எழுபது பர்சன்ட் வேலை முடிஞ்சிச்சு நீங்க, அப்புறம் ஃபார்ட்டி பர்சன்ட் முடிச்சது நீங்க, அப்புறமா டிபேட்டுக்கு வாங்கன்னு கூப்பிடுறீங்க. இதெல்லாம் தவிர நாங்கள் இந்த இந்த நடவடிக்கைகள் எடுத்தோம், இத்தனை கெனால்ஸ் இருக்கு, தூர் வாங்கணும், அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்டாம் வாட்டர் ட்ரைனேஜ் பண்ணோம், இதை ப்ராப்பராக பண்ணியிருக்கோம், ஏன் நீங்கள் ப்ரூஃப் கொடுக்க மாட்டீங்க? ஏன் அதை பற்றி பேச மாட்டீங்க? நாங்கள் இதெல்லாம் பண்ணியிருக்கோம்.
இல்ல, முதலமைச்சர் முதலமைச்சர் என்ன சொல்றாரு, இப்ப இந்த நான்காயிரம் கோடிக்கு நாங்க வந்து செயல்படுத்தினது மூலியமா தான் ஓரளவுக்காவது சென்னை தாக்கு பிடித்தது, நாங்க அதை செய்யலைன்னா இன்னும் மோசமா போயிருக்கோம் அப்படிங்கிற.
நாலாயிரம் கோடி செலவு பண்ணதை நீங்கள் தான் சொல்கிறீங்க. அந்த நாலாயிரம் கோடின்ற நிர்ணயம் யாரு பண்ணா? திமுக அரசாங்கம் தானே பண்ணுது. மத்திய அரசாங்கம் நீங்கள் நாலாயிரம் கோடி தான் செலவு பண்ணணும், அதுக்கு மேலே பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்களா? இல்லை. பாஜக தலைவர் சொன்னாரா நாலாயிரம் கோடி தான் செலவு பண்ணணும்? இல்லை திரு எடப்பாடி அவர்கள் சொன்னாரா? இல்லை இல்லை. ஸோ இந்த இந்த மாவட்டம் இப்படி பாதிக்கப்படும் நமக்கு தெரியும். ஸோ இதுல இருந்து மக்களை எப்படி பாதுகாக்கணும்? இந்த ஏரியில தான் பிளாட்டு போட்டீங்க, இது மாதிரி நிறைய அலிகேஷன்ஸ் இருக்கு. அந்த அலிகேஷனுக்குள்ளெல்லாம் நம்ம போல. ஸோ பாதிக்கப்பட்டது யாரு? மக்கள். உங்களுக்கு ஓட்டு போட்ட மக்கள் தான் பாதிக்கப்பட்டிருக்கோம். அப்போ எங்களை எப்படி பாதுகாக்கிறது அப்படின்றத தான் அரசாங்கம் பார்க்கணுமே தவிர திரும்ப திரும்ப நீங்க குறை சொல்றதுனால என்ன ஆக போகுது?
ம்
நாலாயிரம் கோடி செலவு பண்ணீங்கன்னா அதை விட அதிகமா செலவு பண்ணுங்க, செலவு பண்ணி மக்களை காப்பாத்துங்க.
ம்
இப்போ ஒரு வாரமா எல்லாருடைய இயல்பு வாழ்க்கையும் பாதிக்கப்பட்டிருக்கு. நிறைய பேரால ஸ்கூல் போக முடியல, நிறைய இடங்கள்ல பிள்ளைகள் வந்து ஸ்கூல் போக முடியல, புக்ஸ் எல்லாம் நனைஞ்சு போச்சு, சர்டிஃபிகேட்ஸ் நனைஞ்சிச்சு. அது மாதிரி நம்ம நிறைய விஷயங்கள் பார்க்குறோம். நிறைய பேரால வேலைக்கு போக முடியல, பைக் ரிப்பேர் ஆயிடுச்சு, கார் ரிப்பேர் ஆயிடுச்சு, வீட்டில் இருக்கக்கூடிய டிவி, வாஷிங் மிஷின் எல்லாமே ரிப்பேர். நிறைய பேருக்கு இழப்புகள் அதிகம். ஸோ அப்போ உங்களை யார் தடுத்தா இதுலேருந்து வந்து மக்களை காப்பாற்றுறதுக்கு? அப்போ உங்களுக்கு ஒரு தொலைநோக்கு பார்வை கிடையாது. நீங்கள் வந்து ஃபினான்ஷியல் கமிட்டிக்கு வந்து ஒரு பொருளாதார நிபுணர்கள்னு ஒரு அஞ்சு பேரை போட்டிங்களா? அதே மாதிரி நீங்கள் ஏன் இதுக்கெல்லாம் வந்து ஒரு நிபு நிபுணர் போட்டிருக்க கூடாது? ஒரு ஒரு குழு போட்டிருக்கலாம், நிபுணர் குழு போட்டிருக்கலாம். இதை எப்படி பா இதுல இருந்து இந்த மாதிரி மழை வெள்ளத்துல மக்கள் எப்படி பாதுகாக்கிறதுன்னு பார்க்கலாம். புயல் வந்து ஆந்திராவில் போய் க கரையை கடந்தது. ஒருவேளை இங்க கடை கரையை கடந்திருந்தா இன்னும் பாதிப்பு அதிகமா இருந்திருக்கும். ஒரு ஒன்றரை நாள் மழைக்கு இவ்வளோ பிரச்சனைகள் அப்படின்னா மழை ரெண்டு நாள் எக்ஸ்ட்ரா பெஞ்சிருந்தா என்ன இருக்கும்?
ம்
போற போக்க பார்த்தா என்ன சொல்லுவாங்க, பாஜக தான் வந்து மழையை பெய்ய சொன்னாங்க, விடாம மழையை பெய்ய சொன்னாங்க, இப்படிலாம் சொன்னாலும் சொல்லுவாங்க போல இருக்கு.
ம் ம் இதுல இந்த ஆறாயிரம் ரூபாய் நிவாரணம்னு அறிவித்திருக்காங்க இல்லையா, இந்த ஆறாயிரம் ரூபாய் இந்த வெள்ள நிவாரண நிதி அப்படிங்கிறது போதுமானது அப்படின்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமா போ போதுமானதா கிடையாது. நீங்களே வந்து பல இடங்கள்ல பார்த்திருக்கீங்க, மக்களுடைய இழப்பு வந்து ரொம்ப அதிகம். பட் அந்த இழப்புக்கு ஓரளவுக்காவது ஈடு கட்டணும்னு சொல்லி அரசாங்கம் இந்த மாதிரி ஆறாயிரம் ரூபாய் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அனௌன்ஸ் பண்ணியிருக்க ஆறாயிரம் ரூபாவையும் அவங்கவுங்களுடைய வங்கி அக்கௌண்ட்ல போடாம நேரடியாக தான் கொடுப்பேன் அப்படின்றீங்க. இன்னும் பல இடங்கள்ல மழைநீர் வடிக ம மழைநீர் இன்னும் வடியலை.
நிறைய இடங்கள்ல சாக்கடையும் மழை நீரும் கலந்து தெருக்கள்ல அப்படியே நிக்குது.
ம் ம்
நம்ம போற இடங்கள்லாம் பார்க்குறோம். நேற்று கூட வந்து திருவேற்காடு நகராட்சியில ஒரு பகுதிக்கு போயிருந்தோம், அங்க அப்படிதான் இருந்தது. அதுக்கு முன்னாடி திருநின்றவூர் நகராட்சி போயிருந்தோம். அங்க வந்து கிட்டத்தட்ட கழுத்தளவு மார்பளவுலாம் வந்து பல இடங்கள்ல தண்ணி இருக்கு. நட நாங்க அதுல நட நடந்து போற பெண்களையுமே நம்ம பார்க்குறோம்.
ம்
பிள்ளைகளால ஸ்கூலுக்கு போக முடியல, குடிக்க தண்ணி இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி இதுல வந்து நீங்க டோக்கன் கொடுத்து ஆறாயிரம் ரூபாய் கொடுப்போம். ஏன் வங்கி கணக்குன்னு ஒண்ணு இருக்குல்ல? எல்லா திட்டங்களுமே வங்கி கணக்கு மூலமா தான் பயனாளிகளுக்கு போயிட்டு இருக்கு. இப்போ டோக்கன் கொடுப்பீங்க, அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு கொடுப்பீங்க, அதுக்கப்புறம் திரும்ப பொங்கலுக்கு வந்து பொங்கல் படின்னு கொடுப்பீங்க, அதுக்கும் திரும்ப டோக்கன் கொடுத்து மக்களை வந்து மக்களுடைய டைம் நீங்க எவ்வளவுதான் வீணாக்குவீங்க?
ம். இல்ல, அதுல அந்த அரசாணையில் சொல்லும்போது நிறைய இடங்கள்ல வந்து ஏடிஎம் வேலை செய்யல, வங்கி ஆவணங்கள்லாம் போயிடுச்சு, இப்ப வந்து வங்கி விவரங்களை சேகரிக்க எங்களுக்கு காலதாமதமாகும், நேரடியா மக்கள்கிட்ட கொடுக்கணும், துரிதமா கொடுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க.
அதாவது மக்களுக்கு கார்டு டேமேஜ் ஆயிடுச்சு எல்லாம் ஓகே, இந்த வங்கி கணக்கு அந்த டீட்டெயில்லாம் சேதம் ஆயிடுச்சுன்னா அரசாங்கத்திடம் தானே அந்த டேட்டா இருக்கு. இன்னைக்கு எல்லாமே வந்து சிஸ்டம்ல தான் நம்ம வச்சிருக்கோம். இந்த இவங்க பண்ணணும்னு நினைச்சா ஒன்று ரெண்டு நாள்ல சரி பண்ண முடியாதா? இது முழுக்க முழுக்க மக்களை அலக்களிக்கிறதுக்கான ஒரு விஷயம். இன்னொன்று அகெயின் சரப் கரப்ஷனுக்கு வழிவகுக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால தானே கரப்ஷன் இருக்கக்கூடாது. கொடுக்கக்கூடிய பணமோ திட்டங்களோ மக்களை நேரடியா போய் சேரணுன்றதுக்காக தான் டிஜிட்டலைசேஷனை கொண்டு வந்தாங்க. அப்படி இருக்கும்போது திரும்பவும் நீங்க பழைய முறைக்கே போறீங்க அப்படின்னா இதுவும் உங்களுடைய நிர்வாக திறமையின்மைக்கு ஒரு எடுத்துக்காட்டு தானே. அதை தவிர வேற என்னன்னு சொல்வீங்க நீங்க? எப்படி இருந்தாலுமே அவங்க டெபிட் கார்டு நனைஞ்சிருச்சு, அதை சரி பண்ணி தானே ஆகணும். அதுக்கான நடவடிக்கை ஏன் நீங்க எடுக்க மாட்டீங்க? ஒன்று ரெண்டு நாள் வந்து கேம்ப் போட்டு அதை சரி பண்ணலாம் இல்லையா?
ம்
அதை விட்டுட்டு திரும்பவும் மக்களை வந்து கியூல நிக்க வச்சு கொடுத்து இப்படிதான் வந்து பழைய நடைமுறையை தான் செயல்படுத்துவோன்றது ஏத்துக்கிற மாதிரி இல்லையே.
ம் இல்ல, இது க கரப்ஷனுக்கு வழிவகுக்கும் அப்படின்றீங்க.
கண்டிப்பா
ஆனா அது அந்த விஷயம், அந்த விவகாரம் நடந்து அதுக்கப்புறம் நடந்தாதான் நம்ம விமர்சனம் வைக்க முடியும். இப்போ வரத்துக்கு முன்னாடியே வைக்கலாமா அதை?
இல்ல, வரத்துக்கு முன்னாடி விமர்சனம் வைக்கல. இந்த மாதிரியான வரலாறுகள் நமக்கு நிறைய தெரியும், நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதே தமிழ்நாட்டுல தான் நம்ம பிறந்து வளர்ந்து படிச்சு எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். ஒவ்வொரு நிகழ்வுகளையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு விஷயத்துலயும் இந்த திராவிட அரசாங்கம் எப்படியெல்லாம் பணம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ அந்த மாதிரியான நிகழ்வுகள் திரும்பவும் நடக்கக்கூடாது. மக்கள் ஏற்கனவே பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இந்த இழப்பீடு வந்து கரெக்டாக போகணுன்ற ஒரு நல்ல எண்ணத்துல தான் நாங்கள் சொல்றோமே தவிர இதுல அரசியல் பண்றதுக்கு என்ன இருக்கு?
இதுல நம்ம வந்து இப்போ உங்க மாநில தலைவர் வந்து இந்த ஆறாயிரம் ரூபாயை பத்தாயிரம் ரூபாயா தரணும் அப்படின்ட்டு கேட்கிறாரு.
பட் இருந்தாலும் கூட நம்ம அந்த பொருட்கள் எல்லாமே ஒரு ஒரு வீட்லயும் ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரத்துக்கு மேல பொருட்கள் சேதம் இருக்குன்னு சொல்லும்போது எவ்வளவுதான் அரசு அதை ஏற்றுக்க முடியுன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
அரசு வந்து முழுசே முழு முழுவதாக ஏற்றுக்க முடியாது. அட்லீஸ்ட் ஒரு அளவுக்காவது அவங்களுக்கு நிவாரணம் கொடுக்கணும். ஸோ அந்த பத்தாயிரம்ன்றது அட்லீஸ்ட் ரீசனபிளாக இருக்கும்ன்றது தான் எங்களுடைய கருத்து. அதை தான் எங்களுடைய மாநில தலைவர் சொல்றாரு.
ம், ம், ம். இப்ப இல்ல அடுத்த ஒரு சர்ச்சையாக எழுந்திருக்கிறது, இந்த முதலமைச்சரும் கண்டனம் தெரிவிச்சிருக்கார். நாடாளுமன்றத்துல வந்து பெரியார் சொன்னதாக பேசிய புதுக்கோட்டை எம்பியோடைய அவருடைய அந்த பேச்சு அப்படிங்கிறது சபை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறது. பெரியார் பெரியார் வந்து சமூக சீர்திருத்தவாதி, அவர் வந்து அந்த நாடாளுமன்றத்துல வி பி சிங் ஒரு காலத்துல அவருடைய பெயரை பதிவு செய்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ஒரு பக்கம் சொல்றார். இந்த விமர்சனம் ஏன் தேவையில்லாம இருந்தது?
சி அவர் என்ன பேசினாருன்னு நீங்க பார்க்கணும். இவங்க வந்து பேசுறது என்ன, இனவாதத்தை பத்தி பேசிட்டு இருக்காங்க.
ம்.
கரெக்டா? ஓ, அந்தந்த இனத்துக்கு அவங்க அவங்களுக்கு தேவையான நடு சுய அவங்களே பண்ணிக்கலாம், சுய நிர்ணயம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றாரு.
சுய நிர்ணயம்.
நம்ம எந்த காலத்துல இருக்கோம்? இங்க தமிழர்கள்னு சொல்றோம், நமக்குன்னு ஒரு பண்பாடு கலாச்சாரம் இருக்கு. நம்மளுடைய பண்பாடோ கலாச்சாரமோ என்ன?
ம்.
யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு பெருமையா பேசிட்டு இருக்கோம். அப்படி பேசிட்டு இருக்கக்கூடிய தமிழினம், நம்ம பிரதமர் அவர்கள் என்ன பேசிட்டு இருக்காரு? வசுதேவ குடும்பகம்னு உலகமே சகோதர சகோதரிகளாக இருக்கணும் அப்படின்றாங்க.
ம்.
சகோ உலக சகோதரத்துவத்தை பேசிட்டு இருக்காங்க. இந்த காலத்துல போயிட்டு நீங்க இனவாதம் பேசினா யார் ஏத்துப்பான்னு நினைக்கிறீங்க? எல்லா இனத்துக்குமே ஒரு முன்னோடியா இருக்கக்கூடியது தமிழினம். அப்படி இருக்கக்கூடிய தமிழர்கள் இந்த தமிழ்நாட்டுடைய ரெப்ரசன்டேட்டிவா நீங்க போறீங்க பார்லிமெண்ட்டுக்கு. அங்க போயிட்டு இனவா இனவாதத்தை போய் பேசுறீங்க, பிரித்தாளும் கதையை பேசிட்டு இருக்கீங்க.
ம்.
இதை எப்படி ஏத்துக்க கொள் ஏத்துக்கொள்ள முடியும்?
ம்.
அதை வந்து நீக்கிறதுல என்ன தவறுன்றீங்க? பெரியார பெரியார் எவ்வளோ விஷயங்கள் சொல்லியிருக்காரு. சாதி இருக்கக்கூடாதுன்னாரு. அறுபது வருஷம் திராவிட சித்தாந்தம் இருக்கு, திராவிட மாடல்னு சொல்லிக்கிறீங்க. ஆறாவது முறை ஆட்சி அமைக்கணும்னு சொல்லி ஆட்சி அமைச்சு போயிட்டு இருக்கு. நீங்க சமூக நீதியை பத்தி பேசுறீங்க, பெரியார் சமூக நீதியை பத்தி பேசினாருன்னு சொல்றீங்க. பல இடங்கள்ல குறிப்பா இந்த இரண்டரை ஆண்டு காலம் ச பட்டியலின மக்களுக்கு அகெயின்ஸ்டா எவ்வளோ விஷயங்கள் நடக்குதுன்னு நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். சரி, மக்களுக்கு நடக்கக்கூடிய பிரச்சனைகளும் சமூகத்துல நடக்குது. ஒரு ரெண்டு தரப்பு மக்களுக்கு ஆன பிரச்சனைன்னு சொல்லலாம். இப்போ நீங்க அரசாங்கத்துல இருக்கீங்க, அரசு எந்திரம் உங்ககிட்ட இருக்கு. அப்போ உங்களுடைய உள்ளாட்சியில இருக்கக்கூடிய பிரதிநிதிகள், ஒரு நகராட்சி சேர்மனோ ஊராட்சி சேர்மனோ, அவங்க டைரக்டா பாதிக்கப்படுறாங்க.
ம், ம்.
அவங்களால வந்து ஒரு இடத்துல பதவியே ஏற்றுக்க முடியல, உட்கார சேர் கொடுக்கல, சைன் பண்ண விட மாட்றாங்க. இப்படியெல்லாம் நம்ம ஊடக வெளிச்சங்களுக்கு வந்த நிகழ்வுகளே கிட்டத்தட்ட ஒரு இருபது நிகழ்வுகள் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
அதை உங்களால் பண்ண முடியல. உங்கள் கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய மாநிலம், நீங்கள் முதலமைச்சராக இருக்கீங்க, உங்களுடைய அரசு இயந்திரம், உங்களுக்கு கீழே செய்ய செயல்படக்கூடிய உள்ளாட்சித்துறை, இந்த உள்ளாட்சித்துறையில் இருக்கக்கூடிய உள்ளாட்சி பிரதிநிதிகள், இவங்க வந்து பட படக்கூடிய கஷ்டத்தையே உங்களால் போக்க முடியல. அப்போ எந்த தகுதியில் நீங்கள் பெரியாரை பற்றி பார்லிமெண்ட்ல பேசுறீங்க?
ம், ம்.
முதல்ல உங்க மாநிலத்துல உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய துறைகள்ல சமூக நீதியை கொண்டு வாங்க.
ம், ம்.
இங்க இருக்க இங்க இருக்கக்கூடிய மக்களை சரியா நடத்துங்க, அவங்களுக்கான உரிமையை கொடுங்க. பட்டியலின மக்களை சரியா நடத்துங்க, இங்க இருக்கக்கூடிய பெண்களை சரியா நடத்துங்க, அவங்களுக்கான உரிமையை கொடுங்க. அதுக்கப்புறம் பார்லிமெண்ட்ல போய் நீங்க மற்ற மாநிலங்கள்ல நடக்கக்கூடிய விஷயங்களை பேசலாம். ஏன்னா இந்த மாநிலத்துல நடக்கக்கூடிய எந்த விஷயத்தையுமே இங்க இருக்கக்கூடிய அமைச்சர்களோ எம்எல்ஏஸோ எம்பிஸோ யாருமே பேச மாட்டாங்க.
ம், ம்.
வேற ஏதாவது ஒரு மாநிலத்தை ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்தா முதல் ஆளா இங்க இருந்து குரல் கொடுப்பீங்க.
இதில் இப்போ இந்த காஷ்மீர் அந்த த்ரீ செவன்ட்டி நீக்கப்பட்டதை வந்து உச்சநீதிமன்றம் வந்து அது சரிதான் அப்படின்னு சொல்லியிருக்கிறது. வெவ்வேறு கருத்து இருந்தாலும் அது சரிதான்னு சொல்லியிருக்கிறது. இதுல விமர்சனங்கள் எழுந்திருக்கிறது. உங்களுடைய பார்வை என்ன இதுல?
இதுல வந்து திரு சிதம்பரம் அவர்களும் என்ன சொல்லியிருக்காரு, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் திரும்பவும் முன்னூத்தி எழுபது முன்னூத்தி எழுபது கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவர்கிட்ட வேற என்ன நம்ம எதிர்பார்க்க முடியும்? ஏன்னா திரு நேரு அவர்கள் பிரைம் மினிஸ்டரா இருந்தப்போ கொண்டு வந்த அரசியல் அமைப்பு சட்டம் இது. ஸோ காங்கிரஸ் கொண்டு வந்த இந்த அரசியல் அமைப்பு சட்டத்தை திரும்பவும் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ உச்ச நீதிமன்றத்தையும் நீங்க மதிக்க மாட்டீங்கன்றது தான் அர்த்தம். கச்சத்தீவை தாரை வார்த்தது யாரு?
ம், ம், ம்.
காங்கிரஸ் திமுக தான். ரெண்டாயிரத்தி ஒம்போதுல ஒரு இனப்படுகொலை நடந்துட்டு இருக்கும்போது அவங்களுடைய கூட்டாளியா இருந்து வேடிக்கை பார்த்தது யாரு?
ம்,
காங்கிரஸும் திமுகவும் தான். இவங்க கிட்ட நீங்க வேற என்ன எதிர்பார்க்க முடியும் முடியும்ன்றீங்க? அங்க இருக்கக்கூடிய பெண்களுக்கு சொத்துல உரிமை கிடையாது. அவங்க வேற ஏதாவது மாநிலத்தை சேர்ந்த இளைஞர்களை கல்யாணம் பண்ணா சொத்துல உரிமை கிடையாது.
ம், ம்.
ஆனா அதுவே அந்த ஆண்கள் பண்ணிக்கிட்டா அவங்களுக்கு சொத்துல உரிமை இருக்கு.
ம், ம், ம்.
இதுவே ஒரு பார்ஷியாலிட்டி. இது திரு சிதம்பரம் அவர்களுக்கு தெரியுமா தெரியாது?
ம், ம்.
கண்டிப்பா தெரியும். ஸோ அப்போ வந்து அவர் வந்து இதை ஆதரிக்கிறாரா? இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். இப்போ அங்க வந்து சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்படுதுன்னா கூட மத்திய அரசாங்கம் டைரக்டா வந்து ஆக்ஷன் எடுக்க முடியாது முன்னூத்தி எழுபது அரசியல் அமைப்பு சட்டம் இருந்தப்போ. அந்த அந்த மாநிலம் வந்து ரெக்வஸ்ட் பண்ணா மட்டும்தான் எடுக்க முடியும். ஸோ இதை திரு சிதம்பரம் அவர்கள் ஆதரிக்கிறாரா?
ம், ம், ம்.
ஸோ இவங்களுக்கு என்னன்னா, திரு மோடி அவர்களும் இந்த மத்திய அரசாங்கம் எது எடுத்துட்டு வந்தாலும் அதுக்கு அகெயின்ஸ்டா பேசணும். அது லாஜிக் இருக்கா இல்லையா, உண்மை இருக்கா இல்லையா, நியாயமா இல்லையா, அதை பத்தி எல்லாமே இவங்களுக்கு கவலை இல்லை.
ம், ம்.
இவங்களே வந்து கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்துட்டு இன்னைக்கு முதலமைச்சர் என்ன சொல்றாரு, பிரதமருக்கு கடிதம் எழுதுறாரு, மீட்டு கொடுங்க, கச்சத்தீவை மீட்டு கொடுங்க அப்படின்னு கேட்குறாரு. எந்த மனநிலையில இவங்க இருக்கிறாங்க அப்படின்றது நமக்கு தெரியல. ஸோ இவங்க நினைக்கிறது ஒண்ணு, பேசுறது ஒண்ணு.
ம்.
இதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்கள் இவங்களுக்கு தெரியுமா தெரியாதா, இவங்களுடைய நினைவுக்கு அந்த விஷயங்கள்லாம் இருக்கானே தெரியல. ஸோ ஏதாவது ஒரு விஷயத்த வச்சு அரசியல் பண்ணணுன்றதுக்காக மத்திய அரசாங்கம் என்ன திட்டம் கொண்டு வந்தாலும் என்ன சட்டம் கொண்டு வந்தாலும் அதுக்கு அகெயின்ஸ்டா பேசணுன்ற ஒரே இலக்கோட தான் காங்கிரஸும் திமுகவும் இருக்கு.
நன்றி மேடம். பல்வேறு கேள்வி படிச்சு thank you madam. Thank you so much.
நன்றி.